எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 11 சென்ட்டு, 11.5 சென்ட்டுங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து தாமரை குளத்துலேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா இந்த வீட்டை வந்து ரீச் பண்ணிக்கலாமுங்க. இந்த வீடு 11.5 சென்ட் சேர்த்தி 20 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது எங்கே இருக்குதுன்னா சேரிபாளையம் அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. இது உங்களுக்கு தடமெல்லாம் நல்லா அகலமான தடங்க. வண்டி வாசியெல்லாம் நல்லா வந்து போகும். இது வீட்டு கலெக்ஷனு, இபி லைனு எல்லாம் இருக்குதுங்க. பெரிய வீடு தான். இது ஏற்கனவே போட்ட வீடியோங்க. ரேட்டு கம்மியாக சொல்லிட்டாங்க. அதனால் மறுக்கா ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறேனுங்க. 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து கொஞ்சம் நெகோசியபிள் ஆகுங்க. அருமையான வீடுங்க. பாருங்க, பக்காவாக இருக்குது. காரெல்லாம் ஜம்முன்னு நிறுத்திக்கலாம். வெட்டு கையெல்லாம் ஜம்முன்னு இருக்குங்க. குடியிருக்கிறாங்க பசங்க, வாடகைக்கு வச்சுக்கிறாங்க. நிறைய கான்டாக்ட் பண்ணாங்க. ரேட்டு வித்தியாசத்தில் தான் இருக்குதுங்க. 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பழைய வீடு, லெட்டின் பாத்ரூம் எல்லாம் இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்படுதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். தொட்டி.